இன்றைக்கி முருகருக்கு பிறந்த நாள். நம்ம வந்து கோலத்துலேயும் பூஜையிலையும் தான் நம்ம பக்தியை காமிக்க முடியும். கோலமாவு எடுக்கும்போது இன்றைக்கி என்ன போடலான்னு யோசிச்சுக்கிட்டே இறங்கினேன். படி இறங்கும்போது அப்போ பார்த்தா ஓகே, நம்ம ஸ்டாரையும் வேலையும் வச்சு ஒரு தேர் மாதிரி கொண்டு வந்து தேருக்குள்ளே வேலை கொண்டு வரலான்னு யோசிச்சு தான் போட்டேன். அது தேர் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை கேட்டேன். பரவாயில்ல, உன்னுடைய யோசனை நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதை வந்து ரொம்ப பட்டையாலாம் போட முடியாது, ஏன்னா வந்து தேர்லேயே வரா மாதிரி போட்டேன். அதனால் ரொம்ப பட்டையாக போட்டால் வந்து ஸ்டார் மறைஞ்சு போகுது. அதனால் மெலிசாக கம்பி மாதிரி போடுற மாதிரி இருந்துச்சு. கையில் கேமராவை எடுத்துக்கிட்டு காலில் கோலமாவை பிடிச்சிட்டு பரதநாட்டியம் ஆடுறியான்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார். இல்லைங்க, கோலம் போடுறேன். எதுக்கு நீ போட்டு வீடியோ எடுக்க வேண்டியது தானே, இது என்னுடைய புது கான்செப்ட், அதனால் வீடியோ எடுத்துக்கிட்டே கோலம் போடுறேன்னு. இந்த ரெண்டு மூணு லைக்குக்கோசம் நீ வந்து கீழே விழுந்து கை காலை உடச்சிக்க போகிறம்மான்னு சொல்லிட்டு மனுஷன் வாயை வச்சதுமே கை ஒரு பக்கம் ஆட ஆரம்பிச்சிச்சு, கால் ஒரு பக்கம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, எல்லாத்தையும் சமாளிப்போம்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்தாச்சு.